என்ன பண்ற அண்ணன் பிள்ளைய? கீழே போடுறதுங்க, கீழே போடுறாதீங்க.
தூக்கு தூக்கு தூக்கு. ஏய் விடு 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 விடு.
ஆ ஓடிடு ஓடிடு, தூக்கிடுவானுங்க, ஓடிடு, தப்பிச்சு ஓடிடு.
இப்போ திரும்ப தூக்குவா. வந்தது பெடிகிரி வச்சு முதல் டைம் பிடிச்சிட்டேன். அப்
தூக்குவான், ஏறு தூக்குவான், அண்ணன் தூக்குவான்.
அண்ணன் தூக்குதே. அப் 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 அப்.
இப்போ தூக்குவான், தூக்கு. என்ன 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 வேணும், என்ன வேணும்? அண்ணன்ட்ட அண்ணன்ட்ட கேளு, அண்ணன்ட்ட கேளு. அவன் மீனாட்சி இங்கே ஓடுறா பாரு, போ. நீ ஏறு, அண்ணன் தருவான். அப்
சுதா பெடிகிரி பெடிகிரி. உனக்கு என்ன நீ எடுத்துக்கோ.
தூக்குவான் அண்ணன்.
உனக்கு மூணு என்ன நீ எடுத்துப்ப. வேண்டாம், ரெண்டு பேர்ல யார் எழுதா? மீனும் அண்ணன் உன்னை அசால்ட்டா தூக்கிடுவேன்.
ம்
மீனுமா அப்மா மீனா அப் மீனு பெடிகிரி பெடிகிரி. ம்
பெடிகிரியா அது நிஜமாவே?
பெடிகிரியே தான். எனக்கு இருக்கு புள்ள.
அவளை தூக்காத, தூக்குனா பயப்படுறாளா?
ஏய் அச்சோ அழகா அழகா.
தள்ளிக்கோ தள்ளிக்கோ, அது தள்ளிக்கோ, அது தள்ளிக்கோ. அப்படி தலை சுத்தம், தலை சுத்தம் பிள்ளைக்கு.
அவு
தூக்கிட்டானா? தூக்கணுமா? உனக்கு கொடுடா. சுகாப்
மீனா அப்மா
மீனை தூக்க முடியாது, மீனை உங்க தூக்க முடியாதுடா.
தூக்கிடுவேன். இவளுக்கு மூணு அஞ்சு நாலு வயசு ஆகுது.
கேரா வரலையா? கேரா என்னாச்சு?
அப்மா மீனா அப்மா சுகா அப்புன்னு சுகா அப்மா
பசிக்கலேடி தங்கம். அப்பா வந்தாச்சா?
கேரம்ல
அப்பா வந்தாச்சா?
அதுக்கும் வந்துட்டாங்கப்பா.
இல்லைடா, வாய்ப்பு இல்லை. எதுக்கு ஓடுனீங்க? பாவம் மீனாட்சி அப்படி கட்டில் மேலே தோலில் தான் தூக்கத்தை ஆசைப்படுவா.
மீனு உன்ன நான்
கேரா எங்கே போனோம்?
மீனுமா மீனா மீனா பெடிகிரி.
கேரக்குட்டி
சுசுகாவோட
அவன் ட்ரெஸ் மாற்ற போகிறான் அண்ணன். இல்லை உள்ள வாடா.
யாரு?
சுஸ்கா
இப்பதான் போட்டுட்டு இருக்கேன்.
இங்கதான் வச்சிருக்கேன்.
மயக்கம் வருது பிள்ளைக்கு. ஐயோ என்னாச்சு?
உங்க மூணு யாருக்கு தைரியமும் லக்கு வருதோ லக்கிலோ அவங்களுக்கு இது கிடைச்சிடும். இந்த மாதிரி ஒரு அழுக்கான இடத்துல இருக்கணும்.
நல்ல இடத்துல வைடா. அந்த கவர்லாம் எடுக்கணும் தம்பி, நாளைக்கு கொஞ்சம் நீட் பண்ண அந்த இடத்த. கச்ச கச்சன்னு இருக்கு திருப்பி அந்த இடம்.
என்னம்மா முடியும்?
ஓடிட்டு ஓடிட்டு ஓடிட்டு. சப்பாத்தி சப்பாத்தி துண்டது கருகி போன சப்பாத்தி.
கைக்கு போன உனக்கு தானே அப்ப செஞ்சேன்.
அவன் கருகி பிடிச்சிருக்கான் என்ன. எறும்பு சப்பாத்தி.
ம் இல்லை எலும்பு.
எல்லாரும் சீனி சப்பாத்தி சாப்பிட செய்வாங்க, கார சப்பாத்தி சாப்பிட செய்வாங்க, இல்லைன்னு பிளேன் சப்பாத்தி சாப்பிடுவாங்க. என் பிள்ளை மட்டும் சுசுகாக்காண்டி எறும்பு சப்பாத்தி, ஸ்டஃப்டு எறும்பு சப்பாத்தி.
அந்த எலும்பு பவுல் கூட எங்கிட்டுமா இருக்கு.
போதும், எறும்பு கொடுக்காத, நிறைய எறும்பு.
இந்த சுசுக்காக்காக தான் இதுல வந்து இவ்வளோ எலும்பு எடுத்துக்கிட்டேன். ஆனால் இவன் இப்போ தான் சாப்பிடுதான். எலும்பு பிடிக்கும்ல சுகா. எலும்புக்காக சைக்கிள் இன்னமும் உனக்கு சைக்கிள் தெரியலையா? யாரும்மா இவ?
சுசுகா சூ சூகா சுசுகா பட்டு.
இன்னும் கொஞ்சம் தான் பண்ணிட்டா. ஏம்மா நாளையிலேருந்து நான் மேலே விளையாட போகிறேன்.
ஆ அவளையும் கூப்பிட்டு போ.
வாங்க வரக்கூடாது. நாங்கள்
நல்லா வச்சிரு, எனக்கு வேண்டாம்.
மேலையா ஆட்டோமேட்டிக் இல்லையா?
இல்லை, சைடில் எங்கே வச்சுக்கூடா மிஸ்டர்.
எனக்கு இருக்குது ஒரு மனசு, அது உனக்கு குதுக்கு சுகம் எனக்கு. எனக்குன்னு இருக்குது ஒரு அம்மா ஏம்மா ஏன் தெரியுமா நான் மொட்டை மாடிக்கு வச்சேன்? ஏன்னா மொட்டை மாடியில் வச்சாதான் சுசுகா யாரும் யாரும் அவ்வளோ நேரம் மொட்டை மாடியில் இருக்க மாட்டாங்க.
நீ மறந்தாய் நீ இல்லை மறந்து.